ராகி இந்த மாதிரி சாப்பிட்டா ரொம்ப நேரம் பசிக்காது, பசி தாங்கும், வெயிட் லாஸ்க்கும் ரொம்ப ஹெல்ப் பண்ணும்பா. வாங்க எப்படி செய்யலான்னு பார்ப்போம்.
அம்மா வந்து நூறு கிராம் பாசி பருப்பு எடுத்திருக்கேன். இது ஒரு பவுலில் போட்டுக்கிடுவோம். இதை நல்லா தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு நாலு மணி நேரத்துக்கு ஊற வச்சுக்கிடுவோம். நாலு மணி நேரம் பாசிப்பருப்பை ஊற வச்சுருந்தேன், நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதை வந்து மிக்சி ஜாரில் மாற்றிக்கிடுவோம். பருப்பை அடிக்கிறதுக்கு ரெண்டு ரெண்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் தண்ணி ஊற்றிக்கிடுவோம். இப்போ மிக்சியில் அடிச்சுக்கிடுவோம்ப்பா. பாசிப்பருப்பு மாவை ஊற்றிக்கிடுவோம். இப்போப்பா அம்மா வந்து ராகி மாவு பலசரக்கடையில் தான் வாங்கியிருக்கேன். இப்போ இதில் வந்து ஒரு நூறு கிராம் எடுத்துக்கிடுவோம் ராகி மாவு. நூறு கிராம் ராகி மாவு எடுத்திருக்கேன். இந்த ராகி மாவை இந்த பவுலில் கொட்டிக்கிடுவோம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். நம்ம ஒரு வீட்டு தண்ணி விடலப்பா, நம்ம பாசி பருப்பு நம்ம அரைச்சிருந்தோம் இல்லையா, அதில் தான் அந்த தண்ணி. இப்போ ஒரு ரெண்டு ஸ்பூன் தண்ணி விட்டு திருப்பி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இது மூடி போட்டு ஒரு மூணு மணி நேரத்துக்கு மாவை ரெஸ்ட்டில் வச்சுருவோம். இப்போப்பா அம்மா வந்து கேஸ் ஆன் பண்ணியிருக்கேன். ஒரு இரும்பு கடாய் வச்சுருக்கேன். இரும்பு கடாய் நல்லா கொஞ்சம் சூடாகட்டும். இரும்பு கடாய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்குருவோம். ஒரு கால் டீஸ்பூனு சீரகம் போட்டுக்குருவோம். ஒரு மீடியமான வெங்காயம்ப்பா இது போட்டுக்குருவோம், பொடியாக நறுக்கியிருக்கேன். மீடியமான ஒரு மிளகாப்பா, பச்சை மிளகாய், இதையும் பொடியாக நறுக்கியிருக்கேன், இதில் போட்டுக்குருவோம். ஒரு மூணு கத்து கருவேப்பிலை எடுத்திருக்கேன், பொடிசாக நறுக்கி போட்டுக்குருவோம். இஞ்சிப்பா ஒரு அரை இஞ்சி அளவுக்கு இதையும் பொடியாக நறுக்கியிருக்கேன், இதையும் போட்டுக்குருவோம். இதை எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்குருவோம். ஒரு மீடியமான கேரட்டு துருவி வச்சுருக்கேன், இதை இதில் போட்டுக்குருவோம். லைட்டாக வதக்கி விட்டுக்குருவோம். கொஞ்சம் மஞ்சப்பொடி போட்டுக்குருவோம். கொஞ்சோண்டு பெருங்காயப்பொடி போட்டுக்குருவோம். எலும்புச்சம்பளம் காய் எலும்புச்சம்பளம் எடுத்திருக்கேன், சாறு எடுத்து ஊற்றிக்கிடுவோம். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். அவ்வளோதான்ப்பா. இப்போ நம்ம கேஸை ஆஃப் பண்ணிடுவோம். இப்போப்பா மூணு மணி நேரம் நம்ம மாவை ரெஸ்ட்டில் வச்சுருந்தோம். இப்போ ஓப்பன் பண்ணுவோம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். நல்லா ஊறிடுச்சு மாவு நல்லா. அப்போ அம்மா வந்து ஒரு பிடி கை கொத்தமல்லி இலை எடுத்திருக்கேன், மல்லி இலை எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா இதில் பொடிசாக நறுக்கி போட்டுக்குருவோம். இப்போ மல்லி இலையை பொடிசாக நறுக்கி போட்டாச்சுப்பா. இப்போ வந்து நம்ம வதக்கி வச்சுருந்த இந்த கேரட்டை போட்டுருவோம். இதில் கேரட் வெங்காயம் வதக்கி வச்சுருந்தோம் இல்லையா, இதில் போட்டுருவோம். தேவையான அளவுக்கு பிங்க் சால்ட்டு போட்டுக்குருவோம். இப்போ எல்லாத்தையும் இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம்.
இது கொஞ்சம் கெட்டியாக இருக்குப்பா, கொஞ்சம் நம்ம தண்ணி ஊற்றிக்கிடுவோம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். இப்போ நம்ம கேஸ் பக்கம் போயிடுவோம்ப்பா. நான் வந்து கேஸ் ஆன் பண்ணியிருக்கேன். ஒரு தோசை தவா வச்சுருக்கேன். தோசை தவா கொஞ்சம் சூடாகட்டும். தோசை தவா சூடாயிருச்சு. எண்ணெய் துணியை வச்சு நல்லா தேய்ச்சிக்கிடுவோம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த மாவை ஊற்றிக்கிடுவோம். உங்களுக்கு எந்த அளவுக்கு பரப்பணுமோ அந்த அளவுக்கு லைட்டாக பரப்பிக்கோங்க. கொஞ்சம் திக்காக தான்ப்பா வரும் இது. ஒரு கால் டீஸ்பூனு லைட்டாக எண்ணெய் விட்டுக்குருவோம். மேலே நல்லா வெந்துருச்சுப்பா. இப்போ நம்ம பெரட்டி போட்டுக்குருவோம். பெரட்டி போட்ட பக்கம் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வேகட்டும். இப்போப்பா ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு, நல்லா வெந்துருச்சு. இதை வந்து நம்ம பிளேட்டில் மாற்றிக்கிடுவோம். அவ்வளோதான்ப்பா, டிஃப்ரெண்ட்டான ராகி தோசை ரெடி. இதில் வந்து நம்ம வந்து ராகி மாவு போட்டிருக்கோம், பாசிப்பருப்பு நம்ம ஊற வச்சு போட்டிருக்கோம். பாசிப்பருப்புலப்பா அதிகமான புரோட்டீன் இருக்குது. ராகியில் வந்து வைட்டமின் டி இருக்குது, கால்சியம் இருக்குது, நல்ல எலும்புக்கு வந்து ஸ்ட்ரென்த்து கொடுக்கக்கூடியது ராகி மாவு. நம்ம இப்படி அடிக்கடி நம்ம சேர்த்துக்கிட்டோம்னா நம்ம உடம்பு நம்ம நம்மளுக்கு ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். இது வந்து நம்ம வெயிட் லாஸ்க்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். அதனால் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க. இது வந்து டின்னருக்கும் வச்சுக்கலாம், பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் வச்சுக்கலாம். இப்போ அம்மா வந்து குழம்பு வச்சுருக்கேன்ப்பா. உங்கள் உங்கள் வீட்டில் என்ன கிரேவி இருக்கோ நீங்கள் தொட்டு சாப்பிட்டுக்கோங்க. இது நல்லா டயட்டில் இருக்கிறவங்க, வெயிட் லாஸில் இருக்கிறவங்க, சுகர் பேஷண்ட்டு, இது சின்ன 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 பிள்ளையிலேருந்து பெரியவங்க வரை எல்லாருமே சாப்பிட்லாம்ப்பா. ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது, ரொம்ப சாஃப்டாக இருக்குது. இதுப்பா நம்மளுக்கு வந்து தோசை மாதிரி இல்லை, நல்லா சாஃப்டாக நல்லா சப்பாத்தி எப்படி செய்வோம் அந்த மாதிரி இருக்குது. அதனால் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு இந்த குழம்பை தொட்டு சாப்பிட்டாலும் சரி, இல்லை கிரேவி இருந்தாலும் சரி, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது, ரொம்ப சாஃப்டாகவும் இருக்குது. இந்த மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். அம்மாவுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.